வருத்த பருப்பு குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா மழை காலங்களில் இது போல் செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். களிக்கு நல்லாயிருக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து தான் வறுத்துட்டு செஞ்சுருக்கேன். துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே சீரகம், மிளகு, தனியா இது எல்லாமே சேர்த்துக்கணும். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ காஞ்ச மிளகா ஒரு எட்டு காஞ்ச மிளகா நான் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய் அந்த ஆயிலே நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுமே நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்த துவரம் பருப்பை சேர்த்துக்கணும். இந்த துவரம் பருப்பு நல்லா வறுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். கருகாத மாதிரி பார்த்துக்கணும். கருகிடுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும் துவரம் பருப்பை. இது போல் வறுத்தா தான் நல்லா வாசனையாக இருக்கும். நான் ஒரு பத்து பல்லு பூண்டு உரித்து சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸு வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் கூட எடுத்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த ஆயிலே நல்லா வதங்கி வரணும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதில் சால்ட்டும் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே மஞ்சள் தூளும் சால்ட்டும் வதக்கும் பொழுதே சேர்த்துக்கிட்டோன்னா சீக்கிரமாக வதக்கிடும் வெங்காயம் தக்காளியை. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். நான் பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. புளியை சேர்த்துக்கிறேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளியை சேர்த்துருக்கேன்.
வெங்காயம், தக்காளி, இந்த பருப்பு இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். மறுபடியும் தனியாக நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். இதில் இருக்கிற தண்ணியை நம்ம வந்து கடைஞ்சிக்கலாம். ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகுது. இது போல் நம்ம செஞ்சோன்னா, அதனால் ஒரு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கடைஞ்சிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு வருத்த பருப்பு குழம்பு. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது இது போல் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.